அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பிரகாச வள்ளல் ராமலிங்க அடிகள் திருவடிகள் வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. இன்று நமது ஆசான் வள்ளல் ராமலிங்க அடிகளின் அறிவிக்க உற்ற தினத்தை உலகெங்கும் உள்ள சன்மார்க்க அன்பர்கள் மகிழ்வுடன் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த மகிழ்வையும் அன்பையும் அடியவளும் இந்த அமுதக்காற்று வேளையில் அனைவருடனும் பகிர்ந்து கொள்கின்றேன். அனைவருக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளும் நம் ஆசான் வள்ளல் ராமலிங்க அடிகளின் ஆசியும் கைகூட வேண்டும். எல்லா உள்ளங்களிலும் எல்லா இல்லங்களிலும் அருள் நிறைய வேண்டுமாய் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவடிகளை போற்றி பணிகின்றேன். இன்று நாம் அருட்பெருஞ்சோதி அகவலில் முதல் 50 வரிகளை ஓதுவோம். நன்றி. அருட்பெருஞ்சோதி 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 அருட்சிவநெறிசார் அருட்பெருநிலை வாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி ஆகமமுடி மேலாரண.